வணக்கம். இன்றைக்கு பூமி மூலகத்தை அதிகப்படுத்துகிற முத்திரையை பற்றி பார்க்க போகிறோம். இதன் பெயர் பிருத்வி முத்திரை. பிருத்திவிங்கிறது சன்ஸ்கிரிட்டில் பூமி. நம்ம உடம்புல பூமி வந்து இந்த மசிலாகவும் இந்த அதாவது தசைகளாகவும் எலும்பாகவும் எது எது ஒரு உருவத்தை அமைப்பை கொடுக்குதோ, நம்மளுக்கு திட அமைப்பை கொடுக்குதோ, அதெல்லாம் தான் நம்ம உடம்புல பூமி எலிமெண்ட்டு. இந்த முத்திரை வந்து செய்யும் பொழுது இது வந்து பூமி இதை வந்து மூலகத்தை அதிகப்படுத்துது. அது இல்லாமல் இதை வந்து அக்னியை குறைக்கும். அதனால் இதுக்கு இன்னொரு பெயர் உண்டு, அக்னி சாமக் முத்திரைன்னு. இந்த முத்திரை வந்து நம்மளுக்கு எது எப்போ இந்த மாதிரி வச்சுட்டு, அதாவது மோதிர விரலை கட்டை விரல் நுனியில் வச்சுட்டு இதை வந்து நம்ம நீ மேலே வச்சுக்கலாம். வச்சுட்டு கண்ணை மூடி கொஞ்ச நாழி முதல்ல ஆழ்ந்த மூச்சு ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நார்மலாக நம்ம வந்து சாதாரண நிலையிலேயே மூச்சை விடலாம். இப்படி விடும்பொழுது ஒரு நாளைக்கு நம்ம 40லேருந்து 45 நிமிஷம் செய்யும் பொழுது நம்மளுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். விட்டு விட்டு செய்யலாம். 5 நிமிஷம் 5 நிமிஷம் 5 நிமிஷம் செய்யலாம். அல்லது ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறவங்க, அதாவது ரொம்ப உடம்பு வீக்காக இருக்குது, காரணமே தெரியாமல் சில பேர் இளைச்சி போகிறாங்க. எதனால் இளைக்கிறாங்கன்னே தெரியாது, நல்லா தான் சாப்பிட்றாங்க, ஆனால் உடம்பு இளைச்சிருக்கு. இந்த மாதிரி நிலைமையில் பிருத்வி முத்திரை செய்யலாம். அது உடம்பு அதிகப்படுத்து, உடம்பு பருமனை கொஞ்சம் கூட்டுறதுக்கு உதவும். எப்போ பார்த்தாலும் டயர்டாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் வீக்காக இருக்குது, உடம்புல ஒரு எனர்ஜியே இல்லையா, பிருத்வி முத்திரை பண்ணுங்கள். இந்த முத்திரை இது முத்திரை இல்லாமல் நம்மளுக்கு அந்த குருத்தெலும்பு இருக்கு இல்லையா, ஆர்த்ரைட்டிஸில் வந்து அந்த எலும்பு போயிடும், முட்டிக்கு நடுவில் அந்த இருக்கிற அந்த எலும்பெல்லாம் போயிடும். அந்த மாதிரி அந்த போகாமல் நம்மளுக்கு இந்த குருத்தெலும்பை உருவாக்கிறதுக்கும் உதவுது. இது சில பேருக்கு நகமெல்லாம் உடஞ்சி போயிடும், ஸ்கின் எல்லாம் ஒரு மாதிரி காஞ்சி ஒரு மாதிரி முதிர்ச்சி அடைஞ்சிருக்கும், அவங்களும் இதை செய்யலாம். ஹைப்பர் தைராய்டிசம், அதிக அளமாக தைராய்டு சுரந்து அதனால் வந்து அது உடம்பு வந்து ஒல்லியாக தான் இருப்பாங்க, அவங்க ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க, அதே மாதிரி ரொம்ப தூங்கவும் செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு உடம்புல சுத்தமாக யூஸ் பண்ணிடும் அந்த இருக்கிற சாப்பாட்டை. அவங்களும் இந்த முத்திரையை பண்ணலாம், நல்லது. இது இல்லாமல் தலைமுடி கொட்டுறது, அப்புறம் வயசுக்கு முன்னாடியே சீக்கிரமாக இளநரை, அதுக்கும் இதை உபயோகிக்கலாம். கண்ணில் வந்து பேர்னிங் எரிச்சல், கண் எரிச்சல், உடம்புல கால் எரிச்சல், சில பேர் சுகர் இருக்கிறவங்களுக்கு, டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு கால் எரியும், கண் கால் எங்கே உடம்புல எரிச்சல் இருந்தாலும் பிருத்வி முத்திரையை பண்ணிங்கன்னா அது குறைக்கும். வயிற்றுல அல்சர் இருக்கா, வாயில் புண்ணு இருக்கா, பிருத்வி முத்திரை உதவி செய்யும். ஆனால் இதை கொஞ்சம் நாழி பண்ணணும், 20 நிமிஷமாவது பண்ணாதான் அதோட பலன் கிடைக்கும். தொடர்ந்து பண்ணணும், அந்த பிரச்சனை தீர்ற வரைக்கும் தொடர்ந்து பண்ணணும். ஜாண்டிஸு, ஃபீவர் இந்த கண்டிஷன்லேயும் பிருத்வி முத்திரை உதவுது. நம்ம இது மூலாதார சக்கராவுக்கு இது உதவுதுன்னு சொன்னேன் இல்லையா? மூலாதார சக்கராவை இது அதிகப்படுத்துதுன்னா, மூலாதார சக்கராவுக்கு என்னன்னா, ஒரு நம்ம வந்து வாழ்க்கையை வாழணும் என்ற ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கறதுக்கு இந்த மூலாதார சக்கரம். சில பேருக்கு வாழ்க்கை வெறுத்து போயிடுதா, சே எல்லாத்தையும் விட்டுட்டு தொலைச்சிட்டு ஓடிடலான்னு தோணும். தேவையே இல்லை. ஒழுங்காக மூலாதார சக்கராவை நம்ம வந்து வலுப்படுத்தணும். பிருத்திவி முத்திரையை செய்யுங்க. வாழ்க்கை வாழ்வதற்கே என்ற எண்ணம் உங்களுக்கு வரும். வாழ்க வளமுடன்.